இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுல்ல? நான் கூட இவ்வளோ கேஸ் வரும்னு நினைக்கலப்பா. ஆமா ஆமா, யாருமே பேசிக்க முடியல, ஒரு மாதிரியா இருக்குல்ல. அது என்னமோ சரிதான், நம்மளாவது ஒரே வார்டு, கேர்லி நம்ம கூட வேற இல்லையா, இன்னும் போர் அடிச்சுது. தெரியல அவ யார் கூட இருந்தான்ட்டு. பிரவீன் கூட இருந்தா, இப்பதான் ஃபோன் பண்ண, அவளுக்கும் முடிஞ்சிச்சு, கிளம்பிட்டா. இதுக்கப்புறம் நைட் ஷிஃப்ட் வர பசங்க பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் கேஸ் வருமா? பாதி வேற ஹாஸ்பிட்டலுக்கு மாத்தி விட்டாங்க. ஒரே ஹாஸ்பிட்டல் எவ்வளவுதான் மெயின்டைன் பண்றது? மேபி இதுக்கப்புறம் வந்தாலும் நைட் டியூட்டி பார்க்குற பசங்க தான் பார்க்கணும். பிஜி பசங்க நமக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்பனா சரி பார்ப்போம். ஆமா, கேர்லியும் அவனையும் கூட்டிட்டு அப்படியே கிளம்பலாம். ஆமாண்டா, அதான் கரெக்ட். கிளம்பலாமா?
ஆமாண்டா, கிளம்பணும்.
வீட்டுக்கு ஃபோன் பண்ணியா?
ஆஹா, கோவத்தோட உச்சியில் இருப்பார், பண்ணவே இல்லை. அது பண்ணாரா?
தெரியல, நம்ம ஃபோன் எடுக்கிற நிலைமையில இருந்தோம்.
நான் கூட எடுக்கவே இல்லை. இப்போ போயிட்டு பேக் எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பணும்.
நான் கூட அதே தான் பண்ணணும்.
ரூமில் வச்சிருக்கியா?
ஆ, நம்ம கபோர்டு இருக்கலாம், அங்கே தான் வச்சிருக்கேன்.
நானும் அங்கே தான் வச்சேன். வா, எடுத்துட்டு கிளம்பலாம், டயர்டாக இருக்கு.
இதுக்கு டயர்டை பார்த்தாலும் எனக்கு லீவ் போடணும் போல இருக்கு.
உண்மையை சொன்னால் எனக்கே அப்படிதான் இருக்கு. ஒரு 100 பேருக்கு மேலே பார்த்த ஃபீலிங்கில் இருக்கேன்.
அவ்வளோ பேர் வருவாங்கன்னு நினைக்கவே இல்லை.
ஆ ஆமாண்டா, அது பாதி கட்டிட்டு இருக்கும்போது விழுந்திருந்தா கூட இவ்வளோ பேர் இருந்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதோட பூஜை, ஒட்டு ஒத்த ஊர் அங்கேயே இருக்க மாதிரி இருந்தாங்கல்ல, அதான்.
போலாம்ப்பா, அப்புறம் பேசலாம்ப்பா, வா போய் போலாம்.
ஆமாண்டா, எந்த அளவுக்கு டயர்டாக இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டில் இருக்கிறத வரை சமாளிக்கணும். வா போகலாம்.
ஏன்டி ஏன்?
ஆல்ரெடி நேற்று கோச்சின்னு போயிட்டாரு.
கோச்சிங் போயிட்டாரு, அது என்ன கதை?
ம், இப்போ எந்த கதை சொல்கிற அளவுக்கும் நான் தெம்பால டயர்டாக இருக்கு, பசிக்குது வேற. வீட்டுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட்டு குளிச்சுட்டு சாப்பிட்ணும். வா போகலாம், அப்புறம் தான் அடுத்த கதை.
ஆமாம் பாய், இப்போ எனக்கு வெளியே சாப்பிட கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை, குளிச்சுட்டு சாப்பிடணும். அப்போலாம் ஒன்று ரெண்டு கேஸ்னா கூட ஏதோ ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிட்டு சாப்பிடலாம். நிறைய கேஸ் பார்த்துருக்கோம்ல, அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கு. நான் தண்ணி கூட குடிக்கல.
நானும் குடிக்கல, வா போகலாம்.
பழக்கத்தை மாத்துங்கன்னு, தண்ணியாவது குடிங்க, ஜூஸாவது குடிங்கன்னு பல வாட்டி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏ பண்ணுங்க, வாங்க போறீங்க.
போதானே எங்க திட்டினது, வா போலாம்.
ஏ, யாரையாவது ட்ராப் பண்ணுமா?
இல்லடா, நான் வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். நான் கூட வண்டி எடுத்துட்டு வந்தேன்ப்பா.
நானும் வண்டியில தான் வந்தேன். அப்படி அப்படியே போகலாம் வாங்க.
அப்போ சரி, யாருன்னா ட்ராப் பண்ணணும்னா அதுக்காக கேட்டேன்.
இல்லடா, பேக் எடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான்.
இப்போ வாங்க போகலாம்.
நான் இங்கே நிற்கிறேன் பாய், பேக் எடுத்துட்டு வா பாய்.
சரி, எடுத்துட்டு வரேன்.
எல்லாரும் தானே டயர்டாக இருக்கும், அதனால மேடம் ஸ்பெஷல்.
நான் உன்னைய சொன்னேன்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டது நான் எடுத்துட்டு வரேன். வாங்க, கிளம்பலாம்.
சரி சரி, வாங்க கிளம்பலாம். ஐயெல்லாம் தாத்தா ஊர்ல இருந்தே கூப்பிட்டு வரேன்னுட்டாரு. சரிங்கப்பா.
எதுக்காட்டி ஐயர்?
பூஜை போடடா.
பூஜானா?
தான் கட்ட போறாருல ஆஃபீஸ், அதுக்கு பூஜை போட.
மொத்தம் வெறுப்பேத்துறாங்க.
சரிடா, டென்ஷன் ஆகாத.
அத்தை கேளு, என்ன சொன்னான்னு அத்தையை கேளு.
கேட்டேன்டா.
என்னடா சாப்பிட்றதுக்கு கூட அங்கே வரமாட்டீங்க?
மம்மி சமைச்சதே சாப்பிட்டுட்டோமா. எனக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷு, அப்புறம் அதனால இங்கேயே சாப்பிட்டேன்.
ஆனா அதே மீன் தானடா செஞ்சு வச்ச.
அதெல்லாம் என் மம்மி டேஸ்ட் வருமா?
பையனுக்கு என் டேஸ்ட் தானக்கா பிடிக்கும்.
என் பொண்ணு இருந்தா என் டேஸ்ட் பிடிக்கும்னு சொல்லியிருப்பா. எங்க அவ்வளோதான் ஆளே காணுமே.
அத்தை உங்களுக்கா தெரியுமா? ஃபோனே எடுக்கல.
என்ன கதைனே தெரிலம்மா. மூணு பேருமே எடுக்கல. ஏன் பிரவீன் கூட எடுக்கல. அதுங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு புரியல, என்னன்னே தெரியல.
ஆ ஆமாம், அங்கே வேலை செய்வாங்களே ஸ்டாஃப், அவங்களும் இன்னைக்கு நைட் டியூட்டியா, அதனால அவங்களுக்கும் தெரியல. யாருன்னா கேட்டு சொல்கிறேன்னாங்க, அதுக்கப்புறம் திருப்பி அவங்க பண்ணல. சரி நானும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல, விட்டுட்டேன்.
அப்ப இவங்களுக்கும் தெரியாதா?
பேசும்போது அப்படி தானே தெரியுது.
அதாவது ஏதாவது தகவலாவது சொல்வா, எதுவுமே சொல்லாம இருக்காளே. ஒரு 9:30 வரைக்கும் பார்க்கலாம், இல்லைன்னா நான் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி, ஒரு 9:30 வரைக்கும் பார்ப்போம். யார் ஃபோனா எடுக்குதான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வேணா போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம். நானும் வரேன்.
ஏய், நானும் வரேன்.
வந்தாங்கன்னா ஏய்
அதெல்லாம் வேணாம், நானும் வீரம் போயிட்டு வரோம். நீங்கள் வீட்டில் இருங்க.
அது
என்னடா என்னன்ட்டு தெரியணும்ல. நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஒரு 9:30 வரைக்கும் பார்ப்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
ஆ சரி டாடி.
நேற்று ஒரு வேளை கோமா பேசி தள்ளி வச்சதுனால ஹாஸ்பிட்டல் டியூட்டி போயிட்டாலோ? அங்கே தானே 9 மணிக்கு டியூட்டி முடியும்னா எனக்கு புரிஞ்சிடுச்சு, ஹாஸ்பிட்டல் தான் போயிருப்பா. எங்கே ஃபோன் பண்ணால் உண்மை தெரிஞ்சிருமோன்ட்டு எல்லார் ஃபோனையும் ஆஃப் பண்ண சொல்லியிருப்பா. அதனால தான் உங்க 4 பேர் ஃபோன் ஆஃப்ல இருக்கு. தெரியும் நீ இந்த வேலை பண்ணிருப்பேன்னு. உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடணும் அதானே? பண்ண என்ன வேணாலும் பண்ணணும்னா என் வந்து நான் மாத்துறதாவே இல்லை. நாளைக்கு எப்படி போகிறேன் நான் பார்த்துறேன். அது ஒரு வகையில் சொல்லிடுவா, சொல்லாமல் இருந்ததே இல்லை. அதான் ரொம்ப பதட்டமா இருக்கு.
ஏய், 9:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம்டா, வாடா போகலாம். அதானே 9:15 ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க?
அம்மா வா, ஒரு வழியா வந்தியே.
அப்பா இப்போதான் உயிரே வருது. என்னடா ஒரு ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லை. அண்ணா என்கிட்ட எப்படியோ சொல்லாமல் இருந்தது இல்லை, ஏன் அப்படி பண்ண?
ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு மாமா, அதான் சொல்ல முடியல, சாரி.
சாரி சொல்லணும்னு சொல்லலை, எப்பவுமே சொல்கிற பொண்ணு சொல்லலையேன்னு தான் பயந்துட்டோம்.
ஊர் தெரிஞ்சிட்டு வந்தா அப்படிதான். வீடு அடங்கி இருக்கவங்க சொல்லுவாங்க இங்க போறோம் அங்க போறோன்ட்டு. எங்கன்னா தெரிய வேண்டியது, யாருக்குன்னா தெரிய வேண்டியது.
யாரும் எந்த கருத்தும் கேட்கல, புரியுதா?
எங்க போனீங்க இவ்வளவு நேரம்?
அதில் அப்புறமா சொல்லு. ஃபர்ஸ்ட் உங்கள் அண்ணன் பக்கத்துல வந்து உட்காருவா.
மாமா.
ஃபர்ஸ்ட்டு உட்காரு, மற்ற கதை அப்புறம்.
ஆ சரிங்க மாமா.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டம்மா.
எங்க போயிட்டு வர?
முதல்ல வந்த குழந்தை சாப்பிட்டியா அதெல்லாம் இல்லை, அதுக்குள்ளே எங்க போயிட்டு வர, என்ன கதை ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். வேற வேலையே இல்லைல்ல உனக்கு.
நிஜமா அதாம்மா, ஃபிஷ் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரை சாப்பாடுலாம் இருந்துச்சுல்ல, சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு மீதி ஃப்ரிட்ஜில் போட்டுட்டேம்மா.
போட்டுட்டியா?
ஆ ஆமாம்மா, சூப்பராக இருந்துச்சு. வறுத்த ஃபிஷ் செம சூப்பராக இருந்துச்சு.
போயிட்டு வந்தோம், அந்த கதையெல்லாம் சொல்றது இல்லை.
ஆமா, போட்டு கொடுக்கணும் பிசைஞ்சு கொடுக்கணும்னு எப்படி சாப்பிட்டுட்ட?
குரல் கொடுத்து கொடுத்து பார்த்தேன், நீங்கள் குரலே கொடுக்கல. சரி அப்போ நீங்கள் இங்கே தான் இருப்பீங்கன்னு தெரிஞ்சிச்சு. சரி செம பசியாக இருந்துச்சா, இங்கே வர வரைக்கும் தெம்பு இல்லைம்மா, அதனால தாம்மா சாப்பிட்டேன்.
தங்கம் ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்கு?
ஆமாப்பா, செம்ம டயர்ட், செம்ம வேலை.
என்ன வேலைடா? உங்களுக்கு பெரிய வேலைலாம் கிடையாது.
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
என்னது எங்களுக்கு தெரியாதா?
நீங்கள் இன்னைக்கு நியூஸ்லாம் பார்க்கலையா?
இல்லடா, 2-3 மீட்டிங் வந்து சாப்பிட்டோமா, அப்படியே உட்காந்து பேசிட்டு இருக்கோம். டிவியே பார்க்கலையே. ஏன்?
ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த பக்கம் 3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருந்தாங்களே.
ஆமாம், 3 அப்பார்ட்மெண்ட் சேர்ந்த மாதிரி.
ஆ, அதில் 2 அப்பார்ட்மெண்ட் வந்து இடிஞ்சு விழுந்துடுச்சு. இன்னைக்கு தான் அதோட அந்த இது பண்ணிட்டு இருந்தாங்க போல், எதனாலையோ தெரியல, அது விஷயம்லாம் தெரியல. அதனால இடிஞ்சு விழுந்துடுச்சு. பக்கத்தில் நார்மலாக சில வீடுங்க இருந்துச்சுல்ல, அது மேலே இது அந்த கிரெயின் அந்த மாதிரிலாம் விழுந்ததுனால அந்த தெருவே கொஞ்சம் டிஸ்ட்ராய்ட் ஆயிடுச்சு.
நீ என்ன சொல்ற?
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஃபுல்லாக பிரேக்கிங் நியூஸாக இதாக இருக்கும்.
நிறைய பேருக்கு.
ஆ ஆமாம், நிறைய சீரியஸ், நிறைய இது. ஸோ இவ்வளோ நேரம் அந்த கேஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் எங்களுதுலேயே ரொம்பிட்டதுனால மாற்றிட்டாங்க. இருந்தாலும் மேபி வருவாங்க. எமர்ஜென்சியில் கொஞ்சம், நார்மலில் கொஞ்சம், எல்லாமே மிக்ஸ்டாக இருக்காங்க.
அதனால தான் வரலையா நீ? அதனால தான் ஃபோன் பண்ணலையா நீ?
ஆமாம் டாடி, கிளாஸ் நடந்துட்டு இருந்துச்சு. கிளாஸ் முடிச்சுட்டு அவங்க நோட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. நோட்ஸ் எடுக்கும்போது இது மாதிரி ஃபோன் பண்ணி வந்துட்டுருக்கு, சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட்டதுனால எனக்கு என்ன சொல்லணும்னு தோணல. சீக்கிரமாக வாங்கன்னு எமர்ஜென்சிக்கு கூப்பிட்டதுனால பேக் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் பிளேஸில் வச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். அவங்கவுங்க ஒவ்வொரு ரூம் போயிட்டதுனால நாங்கள் ஒருத்தர் ஒருத்தருமே பார்த்துக்கல. நானும் பிரவீனும் ஒன்றா இருந்தோம். லாவண்யா பிரகதி ஒன்றா இருந்திருக்காங்க. வெளியே வரும்போது எங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணி தான் லாவண்யா எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவளை ஃபோன் பண்ணி மீட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கவுங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தோம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் கூட பேசல, திருப்பி இருக்க வச்சுருவாங்க, ரொம்ப டயர்டாக இருக்குன்னு தான் வந்துட்டோம்.
என்ன நடந்துச்சு?
ஒரு ஆக்சிடென்ட் 11 மணி போல் நடந்திருக்கு.
மதியம் சாப்பிட்டியா என்ன?
அந்த வார்டுக்குள்ளேருந்து வரத்துக்கே டைம் இல்லை. சாப்பிடல, தண்ணி குடிக்கல, அதான் ரொம்ப டயர்டாயிட்டோம். அதனால தான் வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டேன். யாரையும் எதிர்பார்க்கல, ரொம்ப பசி.
ச்சே, இது தெரியாம போச்சு. வேற சில குட்டியை திட்டிட்டேனே. குட்டிமா
ம்
கோமா.
ம்.
ஓ, அப்போ இதனால தான் நீ வரல, அப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருந்த.
டாடி ரொம்ப டயர்டாக இருக்குது, மாமா ரொம்ப டயர்டாக இருக்குது, ப்ளீஸ் நான் போய் படுத்துக்குவாப்பா.
சரிடா, 11 மணிலேருந்து நின்று போல போய் படுப்போம்.
தானே நம்ம இதை தான் நாளைக்கு பேசிக்கலாம். போய் படுப்போம். எல்லாரும் போய் படுங்க. நீ வரணும் தான் எல்லாரும் காத்துட்டு இருந்தோம். எல்லாரும் படுக்கலாம் போ.
ஆண்டி, நாளைக்கு நான் அவுட்டிங் கூட்டு போக சொல்லுங்க. அதுதானே கேட்கறது உங்களை கூப்பிட்டு வந்தேன்.
இருடா கேட்கலாம். ஏய், நாளைக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா?
அம்மே கிட்டவாடி, கொஞ்சமா இழுத்துக்குவா.
அண்ணா உங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் அங்கே பேச சொல்லுங்கண்ணா.
ஏன்டா ஏன்?
அம்மே கிட்டவா.
ஏய், உன்னை கேட்டுட்டு இருக்கேன், உனக்கு காது கேக்குதா இல்லையாடா?
கிட்ட வாண்ண.
ஃபஸ்ட் அங்கே பேசுங்க, அப்புறம் நம்ம கதை.
ஃபர்ஸ்ட் நீ வா, அப்புறம் மொத்த கதை.
ஆல்ரெடி டயர்டாக இருக்குது, உங்ககிட்ட மல்லு கட்ட எனக்கு தெம்பு இல்லை.
சரி சரி, உன் அப்புறம் பார்த்துக்கிறேன். அவளை ரூம் ஏதோ சொல்லிப்பாரு, அங்கே இருக்கு.
ஒன்றும் சொல்ல மாட்டேன் சாமி, சொல்லவே மாட்டேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, அது போதும்.
என்ன என்ன உங்க பிரச்சனை?
உனக்கு முக்கியமான வேலை இருக்கான்னு கேட்டேன்.
இது எதுக்கு உங்களுக்கு என்ன வேணும், என்ன விஷயம் சொல்லுங்க.
அது கொஞ்சம் வெளியே போகணும்.
எங்க போகணும், ஏன் போகணும்?
ஏன் அம்மா சொன்னா சரிம்மா செய்யறமா அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
என்ன புது கதையோ? தினம் என் தங்கச்சியால தான் இப்போ தினம் தினம் ஒரு கதை எடுக்க முடியும்.
டயர்டாகுமா ஆகாதா?
தெரியலையே மச்சான்.
இருந்தாலும் கேட்குற ஜெயா, இத்தனை வருஷம் எப்படி சமாளிச்ச? அதுதான் எனக்கும் புரியல. இத்தனை வருஷம் நான் பார்த்தேனே, அந்த பொண்டாட்டி மாதிரியே இல்லை. இந்த ஒரு 5 வருஷமா ஒரு மாதிரி வித்தியாசமா தான் இருக்கிறா. என்ன கதைன்னு தான் இப்போ வரைக்கும் புரிய மாட்டேங்குது. எனக்கே யார் கூடயோ இருக்கிற மாதிரியே இருக்கு, என் பொண்டாட்டி கூட இருக்க மாதிரியே இல்லை. எங்கன்னா எவனாவது மாத்தி கீத்தி விட்டானா என் பொண்டாட்டிய? என் பொண்டாட்டியை கடத்திட்டு இது எங்கன்னா கூட்டிட்டு வந்து விட்டுட்டானா? ஏன் ஜெயா, ஏன் இப்படி சிரிப்பேத்துற? இல்லை, சில சமயத்துல தோணும், ஒரு நாள் நம்ம பொண்டாட்டி எங்கேயோ மாறிட்டு வேற யாரும் நம்ம பொண்டாட்டி வேஷத்துல இங்க வந்திருக்காங்களோ அப்படின்லாம்.
ஏன் மச்சானுக்கு அப்படி தோணி இருக்கு?
அட, பல நாள் தோணி இருக்கு மாப்பிள்ள.
சரி சரி.
இவன் நடந்துக்கிற இந்த விதத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுது. நான் என்ன பண்ணட்டும்? சரி விடுங்க, நம்ம எதுக்கு இதை பத்தி பேசிக்கிட்டு? அவங்க ஏதோ ஒரு பஞ்சாயத்து வைக்கிறாங்கல்ல, அது என்னன்னு தெரிஞ்சுப்போம்.
உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன சொல்லணுமோ அதை தெளிவாக சொல்லுங்க, அவ்வளோதான். அதை விட்டு உங்களுக்கு மற்ற கதைலாம் வேண்டாம்.
சிவா கூட்டி நாளைக்கு படத்துக்கு கூட்டு போயிட்டு கூட்டு வாயேன்.
எது கூட்டு போகணும்?
நான் எது கூட்டு போகணுன்ட்டு நான் உங்க வீட்டுல இருக்க பொண்ணு, உங்க அத்தை பொண்ணு கூட்டு போக மாட்டியா?
வீட்டில் இருக்காங்கன்றதுக்காகலாம் கூட்டு போக முடியாது, புரிஞ்சதுல?
நாளைக்கு ஒரு நைட் ஷோ கூட்டு போறது, இல்ல ஈவினிங் வந்து ஈவினிங் ஷோ கூட்டு போறது, எது முடியுமோ அப்ப கூட்டு போ. இல்ல படத்துக்கு வந்து ஒரு பீச்சுக்கு கூட்டு போ, ஒரு பார்க்கு கூட்டு போ. குழந்தை கூட வெளியே வரணும்னு ஆசைப்படுறாள், வேற கூட்டு போயிட்டு தான் வாயேன். ஏன் மத்தவங்க கூப்பிட்டாலும் ஊர் சுத்தி தெரியுதுல்ல, கிளம்ப தெரியுதுல்ல, போக தெரியுதுல்ல அவங்க கூட. ஏன் என் குழந்தை கூட போக முடியாதா?
என்னால் யார் கூடயும் போக முடியாது, போகணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை.
வேண்டா, நானே சொல்றேன், படத்துக்கு போ, டிக்கெட் நான் புக் பண்ணி வைக்கிறேன் போ.
அப்பா இங்கே பேசினா தேவையில்ல, தலைவலி தான் வரும். நானும் ரூம் போகிறேன்ப்பா.
இங்க கேள்வி கேட்டுட்டு இருக்க.
சில பேர் தேவையில்லாம கத்திட்டு இருப்பாங்க, எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? கிளம்பு.
என்னங்க என்ன நீங்களும் வர வர ரொம்ப தான் அவனுக்கே சப்போர்ட் பண்றீங்க.
உனக்கு வேணா நீ கூப்பிட்டு போ, அவ்வளோதான். அவன் இஷ்டம் இல்லை சொல்லிட்டால அதுக்கப்புறம் கட்டாயப்படுத்தக்கூடாது. ஏன் விருப்பம் இருந்தா இந்த வீட்டில் யாராவது தடுக்க போறோமா?
அவங்க யோசிக்க மாட்டாங்க, அவன் சின்ன பையங்க.
30 வயசு ஆகுது, என்ன சின்ன பையன், அவனுக்கு எல்லாம் யோசிக்க தெரியும், புரியுதுல்ல? வாழ்க்கை, அவன் விஷயம் எல்லாத்தையும் அவனால சுயநலமா முடிவெடுக்க முடியும், புரிஞ்சுதுல? அவனுக்கு யார் தெய்வம் தேவையில்லை. உன் வேலை என்னவோ அதை மட்டும் நீ போய் பார், அவ்வளோதான் சொல்லிட்டேன். சும்மா என்ன கை குழந்தை இது பண்ற மாதிரி அவனை பண்ணிட்டு இருக்க? அவன் வாழ்க்கை அவன் விஷயத்த அவன் பார்த்துப்பான், நீ எதுவும் பண்ண தேவையில்லை. சும்மா சும்மா அவனை டார்ச்சர் பண்ணியிருந்தேன்னு போய் அவ்வளோதான் பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் நான் வேற முடிவு எடுக்க வேண்டியிருக்கும். விஜயா போய் படுப்போம், எது கத்திட்டு இருக்க? பேருக்குள்ள உரைக்கிற மாதிரி சொன்னாதான் சரிப்பட்டு வரும், இல்லைன்னா திருந்த மாட்டாங்க. அவங்க பண்றதுதான் சரின்னு இருப்பாங்க.
என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க?
கிட்ட ஒரு தடவை தான் சொல்ல முடியும், புரிஞ்சது இல்லை? ஓயாமலாம் சொல்லிட்டு இருக்க மாட்டேன், கிளம்பி போ. ஏய், வா போலாம்.
போங்க, நான் வரேன்.
வா போகலான்னா போறணும்.
வர்றேன்ப்பா.
சரி போகிறேன், கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணுவேன்.
சரி.
ஏய், வாடா போலாம்.
வந்துட்டேன்டா.
என்னடா ஏன் இங்க உட்காந்துட்டு இருக்க?
பரவாயில்ல, இப்படி உட்காந்துட்டு இருக்கேன். எங்கன்னா வந்தால போய்.
வருவாடா, டென்ஷன் ஆகாது.
ஓ.
அட இருடா. அம்மாவா வந்தியா?
என்ன வரவேற்பெல்லாம் பலமா இருக்கு. ஆப்பா.
ஆப்பா இல்லை தோப்பா இல்லை, வந்து உட்காருவா.
ஆ இந்த வரேண்ணா.
வாடா வா, வந்து உட்காருவா.
ஆ இந்த வரேண்ணா.
எங்கேயும் போக தேவையில்ல.
ஏன்?
இங்கேயே இரு.
கால் வலிக்கும்ல.
இருண்ணா எங்கே இருக்கணும்னு உனக்கு தெரியாதா?
இந்த டேபிள்லாம் அப்படி தாழாது.
அதெல்லாம் தாளும், சொல்றதை மட்டும் செய்.
சரி வாங்க கட்டிலுக்கு போகலாம்.
நான் வரல.
பிடிவாதம் வேண்டாம், வாங்க.
ம்.
வரீங்களா இழுத்துட்டு போவா?
ஓ, என்ன எடுத்துட்டு போவீங்க, பார்க்குறேன்.
நீங்கன்னா உட்காருவேன், இல்லைன்னா நான் போய் தனியாக உட்காந்துப்பேன்.
பிளாக்மெயில்.
அப்படிதான் பண்ணுவேன்.
மட்டும் தானே சொன்னேன், என்னைய கூப்பிட்டு வந்த?
ஏதாவது கோவமா என்ன?
ஆமாம், நிறைய கோவம்.
யார் மேல?
என் பொண்டாட்டி மேலே.
வந்தா நம்ம பேசுறோமா பத்தியா?
இரு, அவனே கொஞ்சம் காண்டா தான் இருக்கான், பேசிட்டு வரட்டும்.
பாருங்க பாருங்கன்னு நான் பார்க்க சொன்னேன்.
உனக்கு திரும்ப என்ன பண்ணுவேனோ அதான் பண்ணுவேன், அது உனக்கு தெரியும்ல.
இல்லை வேண்டாம், நீங்கள் அந்த பக்கமே பாருங்க.
நல்ல பையனாக தான் இருந்தேன். கூப்பிட்டது யாரு?
பதில் சொல்லுங்க, நான் என்ன பண்ணேன்?
நான் சொல்ல முடியாது, நான் பிஸியாக இருக்கேன்.
அம்மா கூப்பிட்டுட்டேன், தயவு செஞ்சு திரும்புங்க.
சாரி, செகண்ட் ஆப்ஷனும் கிடையாது.
கடிச்சு வச்சிருவேன், ஒழுங்கா திரும்புங்க.
முடியாது முடியாது முடியாது.
பேத்த வேண்டாம்.
அப்படிதான் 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 நிறைய தேவை.
திரும்புங்க. எல்லாரும் இருக்காங்கன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இந்த திமிர்த்தனம்?
எனக்கு அப்படிதான் நிறைய நிறைய திமிர்த்தனம். என்ன பண்ணுவ?
அதுல என்ன பண்ண முடியும்? என்ன ஆச்சு?
இவ்வளோ நேரம் வராமல் இருக்க, ஃபோன் பேசாமல் இருக்க, எப்படி இருக்கும்?
நான் ரீசன் சொல்லிட்டேன்ல.
எங்கே இருந்தா என்ன? மொபைலுன்றது பேசுறதுக்கு தானே. அதை பேக்கெட்டில் வைக்க பழக. அதை தூக்கி தூக்கி என் பேக்கில் வைக்கிற. 2 நிமிஷம் அப்படி மூச்சு விட நிமிர்ந்து இருக்க மாட்டேன். அப்போ ஒரு எடுத்து இது மாதிரி எமர்ஜென்சியில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அதில் என்ன பிரச்சனை உனக்கு? இவ்வளோ பயந்துட்டேன், வேலைக்கு தான் போயிட்டு வர யோசிச்சுட்டேன்.
நீ தள்ளிவா.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
அப்போ நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை மீறுவேன்னு நீங்க யோசிச்சீங்க.
அப்படி இல்லை.
உங்களுக்கு என் மேல நம்பிக்கையே இல்லை, அப்படிதானே?
இது இப்படிலாம் யோசிக்காத.
பண்ணி கொடுத்த ப்ராமிஸை மீறி இருப்பேன்னு எப்படி யோசிச்சீங்க? என் மேல இருக்க நம்பிக்கை அவ்வளோதான்.
இல்லை, இதை தள்ளி வச்சு கோவப்பட்டதுனால நீயும் வீம்புக்கு.
எந்த விளக்கமும் வேண்டாம்.
கோவப்படாத, இது அப்படி இல்லை.
சத்தியத்தை மீறுவேன்னு யோசிச்சீங்கல்ல, அப்போ நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். அப்புறம் ஸ்வீட்ஸ்லாம் கொடுத்தீங்களா?
அதெல்லாம் கொடுத்தாச்சுப்பா.
சாரி, இங்க பாரு. சாரி கேட்குறேன்ல.
என்னடா என்ன பண்ண?
அப்புறம் இன்னைக்கு ஜாலியாக இருந்திருக்குமே. ஒரே வெக்கம்தான் போல.
பாய், வெறுப்பேத்துனா அவ்வளோதான்.
நான் உண்மையே கேட்குறேன்.
தினம் ஒரு மாதிரி ஸ்பீட் கொடுத்து என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அந்த ஒரு ஃபீல் கியூட்டாக தான் இருந்துச்சு.
இருக்காத தம்பி உனக்கு?
ஓட்டுனன்னு வைக்க பிச்சு விடுவோம் பிச்சு.
அப்படியே வேட்டிலையும் துண்டிலையும் ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்களே, அதே எல்லாரும் காட்ட வேண்டியதானே?
என்ன அப்பத்துலேருந்து ஒன் வேர்ட்லேயே பேசிட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அது என்னவோ ரெண்டு வார்த்தை பேசினா வாய் வலிக்கும்ல.
வலிக்கும். சரி, வலிக்கும் தான்.
சாரி, இங்க பாரு. சாரி கேட்குறேன்ல. பயத்துல தான் அப்படி யோசிச்சிட்டேன். இதுக்கு பண்ணிட்டியோ அப்படிதான் யோசிச்சேன். அதான் சாரி சொல்றேன்ல.
சரி, உங்களுக்கு தூக்கம் வரலையா? அதுதான். அப்ப தூங்கு.
என்ன பண்ண போற?
என்னால் தூங்க முடியாது. நான் என் அம்மா அப்பா கிட்ட போறேன்.
இது நான் தான் வைக்கேன்.
என்னடா ஏன்? ஏன்டா ஏன் அவளை படுத்துற?
என்கிட்ட பேச சொல்லு.
உன்கிட்ட பேச மாட்டான்.
சாரி, நான் தெரியாம பண்ணிட்டேன். அதுக்காக இங்கிருந்து போறேன்ற. சூப்பர், இதுவாக இருந்தாலும் இங்கே இருந்து கூட பேசாம கூட நான் இங்கே இரு. இருந்து போகணும்னு நினைச்சேன்னு வைக்க, அவ்வளோதான். பேசு, போக மாட்டேன்னு சொல்லு. திருப்பித்ததை தெரியாம யோசிச்சிட்டேன் அப்படி. ஆனா சொல்றேன்ல உன்கிட்ட உண்மையா உண்மையா இருக்கிறதும் தப்பா?
என்னதான்டா பிரச்சனை? ஏன்டா வெறுப்பேத்துற?
வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் ஜாப் கிடைச்சிருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமா, லாவண்யா பிரகதி கூட சும்மா இன்டர்வியூ அட்டன் பண்ண போயிருக்கா. ஆனா 4 பேருக்குமே கிடைச்சிருச்சு. 4 பேருமே போகிற ஐடியால இருந்தாங்க. நான் தான் திட்டிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஏன்டா போட்டுமே, எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டுமே.
இது பாத்தியா, அவங்க ஹாஸ்பிட்டலே இவ்வளோ வேலை செய்கிறா. இப்போ இதை முடிச்சுட்டு இங்கேயும் போகணும்னா அதனால தான் வேண்டான்னு சொன்னேன்.
பரவாயில்லடா, கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டும்.
அப்போ எந்த கஷ்டமும் படுத்தாவில்லை, புரிஞ்சுதா?
வேண்டாம்.
தங்கச்சி இப்போ வலிச்சுட்டு வந்து திருப்பி உழைக்கிறதும் பரவாயில்ல.
எனக்கும் வேண்டாம்.
அதுக்கேற்ற முடியும் நீங்க தான்டா.
என்ன காலையில இருந்து சாப்பிடாம இருக்கா. இப்போ இன்னொரு ஹாஸ்பிட்டல் போட்டு வந்து குளிச்சுட்டா போயிருப்பா, அப்படியே போயிருப்பா. யோசிச்சு பாரு. ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு போனப்போ ஃப்ரெஷ்ஷாக இருப்பா. ஏன்னா இங்கே வேற ட்ரீட்மெண்ட் போகணும், ஃப்ரெஷ் மட்டும் தான் இருப்பா. ஆனால் சாப்பிட்டுருப்பா.
புரியுதுடா, சாப்பிட்டுருக்க மாட்டான். இல்லடா, அதுக்கு இப்போ கோவப்படுறதுக்கு என்ன சம்மந்தம் புரியலையே.
இல்லை, என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டா போக மாட்டேன்ட்டு.
அதான் பண்ணிட்டால.
இன்னைக்கு லேட்டாகவே எல்லாரும் ஃபோன் சுவிட்ச் ஆஃபாக இருக்கவே அங்கே போயிட்டாலும் சந்தேகப்பட்டு அங்கே தானே போனா அப்படின்னு நினச்சிட்டேன்.
சொல்லவும் செஞ்சுட்ட.
ஆமாம், அதான் கோச்சிக்கிட்டேன்.
அதுக்கு என்ன கோச்சிக்கிட்டா?
அப்போ நான் ப்ராமிஸ் பண்ணி என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல அப்படின்ற மாதிரி.
என்னடா, அதான் ப்ராமிஸ் பண்ணல, அப்புறம் நீ ஏன் யோசிச்ச?
இல்லை, ஏதோ நீ போகிறதுக்கு பண்ணிட்டாலும்னு யோசிச்சுட்டேன். தெரியாம தான் யோசிச்சுட்டேன். தப்பு தான். இப்போ என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டான், கோவமாகவே இருக்கா.
சரி சரி, சமாதானப்படுத்தி விடலாம், கூப்பிடு.
கொஞ்ச நேரம் சைலண்டாக விட்டா போதுமே.
என்ன தூங்கிட்டா தானே? அமைதியா இருக்கும் போதே தெரியுது.
அது என் மடியில படுத்தா அப்படி என்னதான் எனக்கு தூக்கம் வருதோ எனக்கு தெரியலப்பா.
எனக்கு தூக்கமே வரல, கொஞ்சம் மடிய கூட.
அவனே அவனை தான் ஓட விட்டு அடிச்சிருவான், பார்த்துக்கோ.
நிஜமா தாண்டா வாடா. இல்லை படுத்தா நல்லா இருக்கும் தோணுதுடா.
தங்கச்சி எழுப்பி விட்டுருவேன்.
அவன்டா டயர்டா இருக்கா விடு. உங்க சண்டையில அவன் வந்துட்டு அவளை எழுப்பறதுக்கு சாக்கு தேடியே தான் எழுப்புவான்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் தான். ஒன்றும் வேண்டாம்ப்பா, ஒன்றும் வேணாம், நான் கிளம்புறோம்.
அதெல்லாம் அது பண்ணுங்க.
எங்களுக்கு எத்தனை தெளிவா இரு. அவ தூங்கிட்டா படுத்துட்டு தூங்குங்க.
அதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஓகே.
என்ன தூங்கிட்டா? டயர்டாக இருக்கும் புரியுது, இருந்தாலும் கோவப்படாமல் தூங்கிருக்கலாம். ஆல்ரெடி ஒரு வாரமாக ரொம்ப டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிட்டோம். சென்னைக்கு வந்தாலும் டிஸ்டன்ஸ் ஓகே ஆகும்னு பார்த்தா அதுவும் சண்டை அப்படி இப்படின்னு போயிடுச்சு. கடைசியில் இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. என்னதான் நம்ம ராசியோ. சாரி, திட்டாத, உனக்கு எழுப்பணும்னு இல்லை, இருந்தாலும் ப்ளீஸ் மன்னிச்சிடு. நான் டிஸ்டர்ப் பண்ணல. இப்படி இப்படியே தூங்கும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன்னை தள்ளி வைக்கிறதா மட்டும் நான் இல்லை, புரிஞ்சுதா? சந்தேகப்படல, அது மட்டும் புரிஞ்சுக்கோ, ஓகேவா? பயம் ப்ளீஸ்.